Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எதை பற்றிய அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்லிடுறேன். வரக்கூடிய ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி மிக மிக முக்கியமான நாளுங்க. அன்றைய நாள் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபக்கிரத ஆண்டு பனிரெண்டாவது மாதமான பங்குனி மாதத்துடைய இருபத்தி ஆறாம் நாள். அன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திதி வந்து அமாவாசையானது வருது. நிறைஞ்ச இந்த பங்குனி மாத அமாவாசையில் மிக முக்கியமான இந்த ஆண்டுடைய அடுத்த கிரகணமானது நடக்க போகுது. பங்குனி மாதம் பனிரெண்டாம் தேதி சந்திர கிரகணம் முதல் முதலாக இந்த ஆண்டுக்கு நடைபெற்றது. அதை தொடர்ந்து இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரிய கிரகணமானது நடக்க போகுது. இதே பங்குனி மாதத்தில் இருபத்தி ஆறாம் தேதி அமாவாசை அன்னைக்கு நிகழப்போகுது. இந்த சூரிய கிரகணத்தை பற்றி உண்மையான சில ரகசியங்கள் நிறைய சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அந்த ரகசியங்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நடக்கக்கூடிய இந்த சூரிய கிரகணம் என்ன மாதிரி நடக்க போகுது, இதனால் பாதிப்பு என்ன மாதிரி உருவாக போகுது, இந்த பாதிப்புலேருந்து எப்படி தப்பிக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ சூரிய கிரகணத்தை பற்றி முழுமையாக நாம் தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோவை பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தாண்டா ஒரு கிரகணம் முடிஞ்சுது, அடுத்ததாக இன்னொரு கிரகணம்னு சொல்றியே அப்படின்ட்டு நீங்கள் நினைக்கலாம். ஸோ கிரகணம் அப்படிங்கிறது வானத்தில் நடக்கக்கூடிய ஒரு இயற்கை நிகழ்வு. ஒவ்வொரு ஆண்டுக்கும் நான்கு கிரகணங்கள் நடைபெறும். ரெண்டு சந்திர கிரகணம், ரெண்டு சூரிய கிரகணம் என நான்கு கிரகணங்கள் நடைபெறும். ஆண்டு தொடங்கின உடனே ரெண்டு கிரகணம் நடைபெறும், ஆண்டு முடியும் போது ரெண்டு கிரகணம் நடைபெறும். அந்த வகையில் ஆண்டு தொடங்கினதுக்கு பின்னாடி முதல் சந்திர கிரகணம் மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை நடந்தது. இப்போ அடுத்த கிரகணம் சூரிய கிரகணமானது ஏப்ரல் எட்டாம் தேதி அமாவாசை அன்னைக்கு நிகழ இருக்கு. ஸோ இந்த சூரிய கிரகணமும் ரொம்பவே ஆபத்தானதாக கருதப்படுது. சந்திர கிரகணத்தை காட்டிலும் சூரிய கிரகணம் ரொம்ப ரொம்ப ஆபத்து என்று குறிப்பிடப்படுது. அதனால் சூரிய கிரகணம் நடக்கக்கூடிய தேதி, அந்த தேதியில் எந்த நேரத்தில் நடக்குது அப்படிங்கிறது எல்லாமே நாம் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா தேதி நேரம் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அன்றே ஒரு நாள் ரொம்பவே கவனமாக இருக்கணும். நடக்கக்கூடிய இந்த சந்திர கிரகணம் இந்தியாவில் தெரியுமா தெரியாதா, சூதக்காலம் இருக்கா இல்லையா போன்ற நிறைய முக்கியமான எல்லா தாள்களையும் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ நடக்கக்கூடிய இந்த ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணமானது முழு சூரிய கிரகணமாக நடக்க போகுது. கிரகணம் நடக்கிறது ரெண்டாவது தான் நடக்குது, ஆனால் சூரிய கிரகணத்துக்கு இதுதான் முதல். அதனால் நடக்கக்கூடிய இந்த முதல் சூரிய கிரகணமானது முழு சூரிய கிரகணமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஏப்ரல் எட்டாம் தேதி அமாவாசை அன்னைக்கு நிகழ இருக்கு. முழு சூரிய கிரகணம் அப்படிங்கிறதுனால சூரிய கிரகணத்துடைய பாதிப்புகள் சற்று அதிகமாகவே இருக்கும். ஸோ பெரிய வானிய நிகழ்வாக இது கருதப்படுது.
இந்த நடைபெறக்கூடிய சூரிய கிரகணத்தின் போது பாதுகாப்பு நடவடிக்கைகள் என்னெல்லாம் எடுக்கணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுக்கணும் அப்படிங்கிறத இப்போ தெரிஞ்சுக்குங்க. ஒரு பெரிய வான நிகழ்வுகளில் உலகின் பல பகுதிகளில் ஏப்ரல் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று முழு சூரிய கிரகணத்தை காண முடியும். இதை பற்றி நாசா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய தாள்களை வெளியிட்டிருக்கிறாங்க. நடைபெறக்கூடிய இந்த சூரிய கிரகணமானது மெக்சிகோ, அமெரிக்கா மற்றும் கனடாவை கடந்து வட அமெரிக்காவை வந்து கடக்குமா. இது ரொம்பவே வந்து வலுவான சூரிய கிரகணம் என்று நாசா குறிப்பிடுறாங்க. தென் பசிபிக் பெருங்கடலில் கூட கிரகணம் தொடங்குறத நல்லா தெளிவாக வந்து பார்க்க முடியுமா. ஒரு பெரிய வானிய நிகழ்வாக இந்த கிரகணமானது கருதப்படுது. ஸோ ஆண்டுடைய முதல் முழு சூரிய கிரகணம் காண இருக்கக்கூடிய இந்த ஒரு நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அமாவாசை நாளாக வருது. அமாவாசையில் வரக்கூடிய இந்த கிரகணத்தினால அமாவாசைக்கு பாதிப்பு ஏற்படுமா அப்படின்லாம் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அமாவாசைக்கு கொஞ்சம் பாதிப்பு ஏற்படும். ஸோ அந்த பாதிப்பை பற்றி நான் அடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த கிரகணத்தை காண்பதற்கு வானூர்தி மற்றும் விண்வெளி நிர்வாகம், அதாவது நாசா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதை பற்றி தெரிவித்திருக்கிறாங்க. அதாவது முழு சூரிய கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரியனுக்கும் பூமிக்கு இடையே சந்திரன் கடந்து சூரியனுடைய முகத்தை முற்றிலுமாக தடுக்கும். நல்லா தெரிஞ்சுக்குங்க, முழு சூரிய கிரகணம் நடக்கக்கூடிய இந்த நாளன்னைக்கு சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே சந்திரன் கடந்து சந்திரன் வந்து சூரியனுடைய முகத்தை வந்து முற்றிலுமாக தடுக்கும். பூமியில் நிழலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பரப்பும். இதுதான் முழு சூரிய கிரகணம் என்று சொல்லப்படுது. இப்படி நடைபெறக்கூடிய சூரிய கிரகணம் ரொம்ப ரேரு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பல வருடங்களுக்கு பிறகு முழு சூரிய கிரகணமானது நடைபெறுது. இந்த கிரகணத்தை வட அமெரிக்காவில் நம்ம நல்லா பார்க்க முடியுமா? வட அமெரிக்காவில் தான் இந்த கிரகணமே கடந்து செல்லுமா? அங்கு கடந்து சென்று மெக்சிகோ, அமெரிக்கா மற்றும் கனடாவை வந்து பார்க்குமா? அந்த இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த கிரகணம் பார்க்கும்போது ரொம்பவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் விபரீதமாக தெரியுமா? அதனால் அந்த பகுதியில் இருக்கக்கூடியவங்க தான் ரொம்பவே கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நாசா குறிப்பிட்டிருக்கிறாங்க. இது போன்ற வான நிகழ்வுகள் பொதுவானவை என்றாலும், அதாவது இது நடக்கிறது இயற்கை என்றாலும், இது நடக்கிறதுனால விளைவுகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கொஞ்சம் மோசமாகத்தான் இருக்கும். மேலும் வரக்கூடிய இந்த ஏப்ரல் மாதத்தில் சூரிய கிரகணம் ஒரு குறிப்பிட்ட இடத்துல நிகழ்கிறதுனால இது ரொம்ப அரிதானதாகவும் சொல்லப்படுது. ஒரே மாதிரியான வான நிகழ்வு பெரும்பாலும் அதே இடத்துல மீண்டும் நிகழ நானூறுலேருந்து ஆயிரம் ஆண்டுகள் வரை ஆகும். ஸோ இப்போ நடைபெறக்கூடிய இந்த கிரகணம் நானூறுலேருந்து ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற மாதிரி குறிப்பிடப்படுது.
ஸோ இந்த முழு சூரிய கிரகணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எப்போது எங்கெல்லாம் வந்து நல்லா தெரியும் அப்படிங்கிற டீட்டெயிலையும் சொல்கிறேன். நாசாவுடைய கூற்றுப்படி முழு சூரிய கிரகணம் வட அமெரிக்காவை கடந்து மெக்சிகோ, அமெரிக்கா மற்றும் கனடாவில் பார்க்க முடியும். ஏப்ரல் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று இதனை பார்க்க முடியும். கிரகணம் தென் பசிபிக் பெருங்கடலில் கூட பார்க்க முடியும். மெக்சிகோவில் பசிபிக் கடற்கரையானது அந்த வட அமெரிக்காவில் கூட இந்த சூரிய கிரகணத்தை முழுமையாக பார்க்கலாம். ஸோ பார்க்கலாம் பார்க்கலான்னு சொல்கிறல, எந்த நேரத்தில் பார்க்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா காலை பதினொன்று ஏழு மணிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பார்க்க முடியும். ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன் என்னென்னா, கிரகணத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெறும் கண்களால் பார்க்கக்கூடாது. நம்ம எந்த இடத்துல இருந்தாலும் வெறும் கண்களால் பார்க்கறது ரொம்ப ஆபத்தை ஏற்படுத்தும். அதனால் கிரகணத்தை வெறும் கண்களால் பார்க்கக்கூடாது. இந்த கிரகணம் நடக்கிறது இந்தியாவில் தெரியுமான்னு கேட்டிங்கன்னா இந்தியாவில் தெரியாது, சூத காலமும் கிடையாது. அதே போல் கிரகணத்துடைய பாதம்ங்கிறது ரொம்ப முக்கியம். கிரகணம் வந்து மெக்சிகோவிலிருந்து தொடரும், பின்னர் டெக்சிகோவில் அமெரிக்காவிற்குள் நுழையும். மேலும் Oklahoma, Arkansas, Missouri, Illinois, Kentucky, Indiana, Ohio, Pennsylvania, New York, Vermont, New Hampshire மற்றும் மைனா, அதுக்கப்புறம் டென்சி மற்றும் மெக்சிகோன் இந்த சிறிய பகுதிகளெல்லாம் முழு சூரிய கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தெரியும். ஸோ அங்கே தொடங்கி இங்கெல்லாம் வந்து பாதையாக தெரியும். இந்த கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முழுசாக வந்து தெற்கு ஒன்டாரியாவில் உள்ள கனடாவிற்குள் நுழைந்து Quebec, New Brunswick, Prince Edward அந்த தீவு, அப்புறம் கேப் பிரிட்டன் வழியாகவும் தெரியும். இந்த கிரகணம் வந்து கனடாவின் நியூ பவுண்ட்லேண்டின் அட்லாண்டிக் கடற்கரையில் வட அமெரிக்கா கண்டத்தை விட்டு வெளியேறும். அதாவது அந்த வட அமெரிக்கா கண்டத்தை விட்டு அதுக்கப்புறம் தான் வெளியேறும். இதை வந்து கரெக்டாக என்டிடி என்று சொல்லப்படக்கூடிய அந்த மாலை நேரத்தில் ஐந்து பதினாறு மணிக்கு தெரியும். ஸோ அந்த பகுதியில் இருக்கிறவங்களுக்கு நான் சொன்ன டைமு, இந்த பகுதியில் இருக்கிறவங்களுக்கு இந்த டைமு. ஸோ இந்த முழு சூரிய கிரகணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடக்கிறதுனால நாம் இதனால் என்ன எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. அதாவது விடியற்காலை அல்லது சாயங்காலம் போல் வானம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருண்டு விடும். வானிலை அனுமதித்தால் கூட மொத்த பாதையில் உள்ளவர்கள் சூரியனின் கொரோனா அல்லது வெளிப்புற வளிமண்டலத்தை பார்க்க முடியும். இது பொதுவாக சூரியனுடைய பிரகாசமான முகத்தால் மறைக்கப்படுகிறது. அட் the same time நாம் பார்க்கறதுக்கு ஒரு விதமான கருப்பு வந்து சூழ்ந்திருக்கும். முழு சூரிய கிரகணத்தின் வேறு நிகழ்வுகளை நாம் காண முடியாது, இந்த கருப்பு சூழ்ந்தது மட்டும்தான் பார்க்க முடியும். ஸோ சூரிய கிரகணம் நடக்கிறதுனால ரொம்பவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பாதுகாப்பாக இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு.
சூரியனுடைய பிரகாசமான முகத்தை சந்திரன் முற்றிலுமாக தடுக்கும்போது சூரிய ஒளியை பார்ப்பதற்கு சிறப்பு கண் பாதுகாப்பு இல்லாமல் சூரியனை நேரடியாக அன்றைய நாள் வானத்தில் பார்க்கிறது பாதுகாப்பானதாக அல்ல. சூரியனை கேமரா லென்ஸ் தொலைநோக்கி தொலைநோக்கியில் இருக்கக்கூடிய அந்த கண்ணாடி வழியாக மட்டும்தான் பார்க்கணும். தொலைநோக்கி இல்லைனா வேறு ஏதேனும் ஆப்டிக்கல் சாதனம் மூலம் தான் கிரகண கண்ணாடிகளை அணிந்து கொண்டு அல்லது கையடக்க சூரிய ஒளி கருவியை பயன்படுத்த வேண்டும். செறிவூட்டப்பட்ட சூரிய கதிர்கள் வடிகட்டி வழியாக இருந்து கண்களுக்கு பலத்த காயத்தை ஏற்படுத்தும். அதனால தான் சொல்கிறேன், வெறும் கண்களால் பார்க்காதீங்க. முழு கிரகணத்திற்கு முன்னும் பின்னும் பகுதி கிரகணத்தின் போது கிரகண கண்ணாடிகள் அல்லது கையடக்க சூரிய பார்வையாளர் மூலம் மட்டும்தான் சூரியனை பார்க்கணும். ஏப்ரல் எட்டாம் தேதி பல மாநிலங்களில் இருள மூழ்கும் என்பதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் அமெரிக்காவில் பல பள்ளிகள் மூடப்படுது என்று சொல்லப்பட்டிருக்கு. நிபுணர்களுடைய கூற்றுப்படி சூரிய கிரகணம் சூரிய மின் உற்பத்தியில் அதிக இழப்பை ஏற்படுத்தக்கூடும். அதனால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அன்றைய நாள் வந்து ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிலாம் வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ சூரிய கிரகணத்தை மட்டும் சந்திர கிரகணத்தை போல் சாதாரணமாக நாம் நினைக்க முடியாது. ஸோ சூரிய கிரகணத்தில் நிறைய வலிமைகள் வந்து இருக்குது. அதனால தான் வந்து நம்ம இந்தியாவில் தெரியாது என்றாலும் முன்னெச்சரிக்கை தேவைன்னு சொல்லப்பட்டிருக்கு. அதை அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் நடக்கக்கூடிய இந்த சூரிய கிரகணத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். மேலும் சூரிய கிரகணத்தை பற்றி புதிய அப்டேட்டான தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.